Welcome to Salem number 1 properties. ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினம் AVS காலேஜ் அருகில் புதிய வீடு விற்பனைக்கு ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக வந்து உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ், அதாவது உங்களுடைய கனவு இல்லம் உங்களுக்கு ஒசர காத்துட்ருக்கு. இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான தேக்கு மரத்தில் பியூர் பர்மா தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸு, 3 BHK house, ஃபென்டாஸ்டிக்கான building. So வந்து 3 பெட்ரூம்லேயுமே ஏசி ப்ரொவிஷன்லேருந்து, அதாவது ஏசி இன்க்ளூடாக இருக்குது. ஒவ்வொரு பாத்ரூம்லேயும் ஒவ்வொரு ரெஸ்ட் ரூம்லேயும் உங்களுக்கு வந்து ஹீட்டர் வசதியோட. இந்த கிச்சன் போயிட்டிங்கன்னா மாடலர் கிச்சன் வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. கிச்சனு கூட ஃபேன் போட்டு மாடலர் கிச்சன் போட்டு சிம்லிஸ் ஃபிட் பண்ணி வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஒரு புதிய வீடு தேடிட்டு இருக்கீங்க அயோத்தியாப்பட்டினம் பக்கம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அயோத்தியாப்பட்டினம் ஆத்தூர் பைபாஸு, ஸோ வந்து சென்னை பைபாஸ் ரோட்டில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கண்டிப்பாக சிறந்ததாக இருக்கும். பார்த்துங்க, ஃபினிஷிங் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு செம்மையான ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமு ஏசி வித் ஏசியோட, ஒவ்வொரு பெட்ரூமுமே ஏசியோட இருக்குது. செமையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இம்மிடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக வந்து உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாகிங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா 80,000 ரூபா சேலரி வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பில்டிங் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எலிஜிபிலிட்டி. இந்த பில்டிங்கோட சைஸ் சொல்லிடுறேன், 1200 அடி 30க்கு 40 லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஸ்பேசஸோட பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. 2000 ஸ்கொயர் ஃபீட்டு கீழே மேலேயும் டியூப்ளெக்ஸ் ஹவுஸு வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். ஃபால் சீலிங்ன்ட்டு வந்து லைட்ஸு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஃபர்னிச்சருடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒர்த் உள்ளதாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி சென்னை பைபாஸ் ரோடு ஹைவேஸில் AVS college பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஒரு புதிய வீடு வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா உடனடியாக வந்து பை பண்ணிக்குவோம். 3 BHK house கொண்ட ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒர்த் உள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இது சென்சார் லைட்டு. இப்போ நீங்கள் மேலே நான் ஸ்டெப்ஸ் ஏறி வரப்போ பார்த்துருப்பீங்க, சென்சார் லைட்டு வந்து உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ வந்து சென்னை பைபாஸ் ரோட்டில் டச்சில் நிறையா கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக DTCP RERA அப்ரூவ்டுன்னு கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
ஃபேனு வந்து எல்லாமே பிராண்டடாக போட்டிருக்காங்க. ஸோ பிராண்டடாக அந்த அளவுக்கு வந்து இந்த வீடோடைய ப்ரைஸ் மட்டும் கேட்டிருந்தீங்கன்னா உண்மையாலுமே நீங்கள் வந்து இந்த அளவுக்கு எல்லா ஆல்ட்ரேஷனும் இந்த அளவுக்கு வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1,30,00,000 ரூபா, 1.25 ஃபைனலாக உட்காந்து பேசலாம். நானே ஃபிக்ஸ் பண்ண முடியாது, ஓனர்கிட்ட பேசி கண்டிப்பாக இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, 1.30. ஸோ உட்காந்து பேச செட்டில்மெண்ட்டை பொறுத்து முன்ன பின்ன பேசிக்கலாம், கூட்டு வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து ஒரு ஊஞ்சல் வசதியுடன் கூடிய இதுக்கு பின்னாடி அந்த டேங்கிட்ட பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக ரூம் ஒன்று இருக்குது. ஸோ வந்து அது வந்து நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், ஒரு ஸ்டோர் ரூமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், எனி பர்பஸ் வச்சுக்கலாம். நீங்கள் துணி காய போடுறதுக்கு எனி எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டில் இருக்குங்க. நல்ல தண்ணி டேங்க் ஒன்று, உப்பு தண்ணி ஒன்று. ஸோ வந்து வந்து அதாவது என்ஹெச் டச்சில் இந்த ரேட்டு கண்டிப்பாக யாருமே கொடுக்க முடியாது. ஏன்னா லேண்டோட காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 80 லட்ச ரூபா, 70 to 80 லட்ச ரூபா வந்துடும். இந்த அளவுக்கு பில்டிங் கொடுக்கவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஸ்ட்ரக்சராக வேறு லெவலாக பண்ணிடுறாங்க இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நல்லா லக்ஸரியாக இருக்குது பாருங்கள். அங்கங்கே வீடு இருக்குது, ஒரு ஏர்போர்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா நடுவில் வந்து ஏர்போர்ட் மாதிரி அந்த அளவுக்கு இருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடுறாங்க. Thank you.